Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மருத்துவ வரலாற்றில் வழக்கமான கர்ப்ப அறிகுறிகளை அனுபவிக்காமல் பெண்கள் குழந்தைகளை பெற்றெடுத்த பல வழக்குகள் நம்மிடையே உள்ளன. கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது, ஆனால் இது உண்மைதான். சில நேரங்களில் ஒரு பெண் மூன்றாவது செமஸ்டரில் நுழையும் வரை அல்லது பிரசவ வலி ஏற்படும் வரை தனது கர்ப்பத்தை பற்றி சிறிதும் அறிந்திருக்க மாட்டாள். அத்தகைய கர்ப்பம் பிரபலமாக ரகசிய கர்ப்பம் அல்லது திருட்டு கர்ப்பம் என்றும் மறுக்கப்பட்ட கர்ப்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதனை கிரிப்டிக் கர்ப்பம் என்று ஆங்கிலத்தில் கூறுகிறார்கள். இந்த கிரிப்டிக் கர்ப்பம் என்ற சொல் கர்ப்பமாக இருக்கும் பெண்ணால் பிரசவ வலி அல்லது பிரசவம் வரை அடையாளம் காணப்படாத கர்ப்பத்தை விவரிக்க மருத்துவ நிபுணர்களால் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையாகும். 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி 475 கர்ப்பங்களில் ஒரு கர்ப்பம் குறைந்தபட்சம் 20 வாரங்கள் வரை கண்டறியப்படாத ஒரு ரகசிய கர்ப்பமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக ரகசிய கர்ப்பம் என்பது ஒரு தனித்துவமான மற்றும் புதிரான மருத்துவ நிலையாகும். மனித உடலின் சிக்கலான தன்மையை இது எடுத்துக்காட்டுகிறது. கிரிப்டிக் என்ற வார்த்தையின் சொல் பிறப்பியல் படி இது கிரேக்க மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. கிரிப்டோஸ் என்றால் மறைக்கப்பட்ட என்று பொருள். இந்த மறைக்கப்பட்ட கர்ப்பத்தை பற்றிய சில மர்மமான கருத்துக்களை அறிந்து கொள்ள மனப்பதட்டத்துடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். ரகசிய கர்ப்பம் என்பது ஒரு பெண் தான் கர்ப்பமாக இருப்பதனை அறியாத ஒரு நிலையாகும். இதனை திருட்டு கர்ப்பம் என்றும் அழைக்கிறார்கள். இந்நிலை ஏற்படுவதற்கான காரணங்கள் தவறான கர்ப்ப பரிசோதனை முடிவுகள், ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சி, மன அழுத்தத்தின் காரணமாக கர்ப்பத்தின் அறிகுறிகளை உணராமல் இருப்பது போன்றவைகளாகும். ரகசிய கர்ப்பம் என்பது ஒரு அரிதான நிகழ்வு என்றாலும் சில பெண்கள் தனது கர்ப்பத்தின் இறுதி கட்டங்களில் அல்லது பிரசவத்தின் போதுதான் தான் கர்ப்பமாக இருப்பதனை கண்டறிகிறார்கள்.
ஒரு ரகசிய கர்ப்பத்தின் அறிகுறிகள் வழக்கமாக கர்ப்பத்தின் அறிகுறிகளைப் போலவே இருக்கும். வித்தியாசம் என்னவென்றால் அந்த அறிகுறிகள் கர்ப்பத்துடன் தொடர்புடையவை என்று சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு அறிய வாய்ப்பு இல்லை. பல சந்தர்ப்பங்களில் PCOS, அதாவது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் என்ற நோயின் காரணமாக பெண்களுக்கு ஒழுங்கற்ற மாதவிடாய் ஏற்படுகிறது. PCOS உள்ள ஒருவர் தங்கள் மாதவிடாய் தவறியதை PCOSஇன் அறிகுறிகளாக குழப்பி தவறாக நினைத்து கொள்ள வாய்ப்பு உண்டு. சிலருக்கு குமட்டல், வயிறு வீக்கம், இடுப்பு வலி, வாந்தி, நெஞ்செரிச்சல் போன்ற கர்ப்ப அறிகுறிகள் இல்லாததால் அவர்கள் தாம் கர்ப்பமாக இருப்பதை அறிந்திருக்க மாட்டார்கள். மேலும் உடல் பருமன் அல்லது அதிக எடை கொண்ட பெண்களில் குழந்தை பம்ப் பொதுவாக தெரிவதில்லை. பெரும்பாலும் இளவயது தடகள பெண்கள் இவ்வாறு காணப்படுகிறார்கள். சிலர் தாங்கள் கர்ப்பமாக இருப்பதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதில்லை. அவர்கள் மனம் அதற்கு இடம் கொடுப்பதில்லை. அவர்கள் தொடர்ந்து மறுப்பு நிலையில் இருப்பார்கள் அல்லது சில மனநல கோளாறுகளால் அவதிப்படுவார்கள். சிலர் பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதால் தாம் கர்ப்பமாக வாய்ப்பு ஏதும் இல்லை என்று நினைத்து விடுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரைகள் எப்போதும் பயனுள்ளதாக இருக்காது. கர்ப்ப பரிசோதனை முடிவுகள் பெரும்பாலும் துல்லியமாக இருந்தாலும் சில நேரங்களில் பிழைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சிலர் தான் மாதவிடாய் நிறுத்தத்தை கடந்து வருவதாகவும் அதனால் கர்ப்பமாக இருக்க வாய்ப்பில்லை என்றும் கருதலாம். தைராய்டு கோளாறுகள் அல்லது முன்கூட்டிய கருப்பை செயல் இழப்பு, ஹார்மோன் ஒழுங்குமுறையின்மை போன்றவைகளும் இதற்கு காரணமாக இருக்கலாம். ப்ரீமெனோபாஸ் என்பது ஒரு ரகசிய கர்ப்பத்திற்கான காரணியாகவும் இருக்கலாம். இந்த வகை கிரிப்டிக் கர்ப்பத்தை சிறுநீர் மற்றும் இரத்த கர்ப்ப பரிசோதனைகள் மூலமும் அல்ட்ராசவுண்ட் இமேஜிங் மற்றும் கரு மற்றும் அதன் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதன் மூலம் நாம் உறுதிப்படுத்தலாம். அவுஸ்திரேலியாவில் 20 வயதுடைய சார்லெட் சம்மர்ஸ் என்ற பெண் ஒரு அரிய நிலையை அனுபவித்தார். இந்த கிரிப்டிக் கர்ப்பம் அடைந்தார் அவர். தனது குழந்தையை பெற்றெடுக்கும் சில மாதங்களுக்கு முன்பு தனது ஜீன்ஸின் அளவு அதிகரித்திருப்பதாகவும் தனது எடை சிறிது கூடியிருப்பதாகவும் உணர்ந்தார். ஆனால் மன அழுத்தம் அல்லது ஆரோக்கியமான உறவில் இருப்பதன் காரணமாக தன்னுடைய எடை அதிகரித்திருக்கலாம் என்று அவர் நினைத்திருக்கிறார். இப்படியான சூழலில் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி குளூட்டன் உணர்திறன் குறித்த கவலைகளுடன் இவர் மருத்துவரை சந்தித்த போது கர்ப்ப பரிசோதனை செய்யுமாறு மருத்துவர் அறிவுறுத்தினார். அப்போது நடைபெற்ற பரிசோதனைகளில் அவர் கர்ப்பமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இது குறித்து அவர் தனது கணவரிடம் தெரிவித்த போது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்யுமாறு அவருடைய குடும்பம் தெரிவித்துள்ளது. அதன் முடிவில் அவர் ஏற்கனவே 38 வாரங்கள் மற்றும் 4 நாட்கள் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. மேலும் குழந்தையைச் சுற்றி திரவம் இல்லை என்பதனை தெரிந்தவுடன் பிரசவ வலியை தூண்ட வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டது. இதனை அடுத்து ஒரு சில மணி நேரங்களில் அவர் ஆரோக்கியமான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். தனது கருப்பையின் முன்புறத்தில் நஞ்சுக்கொடி இருந்ததனால் கர்ப்பத்தை தான் கவனிக்கவில்லை, அப்படி ஆகிவிட்டது என்று சார்லட் நம்புகிறார். ஆனால் எடை அதிகரிப்பதை தவிர அவரது உடலில் எந்தவித மாற்றத்திற்கான அறிகுறியும் இல்லை. இவர் இவ்வளவு சீக்கிரம் நான் தாயாகி விடுவேன் என்று எதிர்பார்க்கவில்லை. நானும் குழந்தையும் தற்போது மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். இவர் தான் கர்ப்பம் என்று தெரிந்த 17 மணி நேரத்தில் குழந்தையை பெற்றிருக்கிறார் என்பது நாம் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். ஒரு குழந்தையை பெற்றெடுக்க மனதளவில் தயாராக இல்லாதது புதிய தாயின் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் என்று உளவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். அக்காலத்தில் மழைப்பேரும் மகப்பேரும் மகேசனுக்கே தெரியாது என்ற ஒரு பழமொழி இருந்து வந்தது. அதாவது குழந்தை பேறு வாய்க்கக்கூடிய அந்த நிலை, சந்தர்ப்பம் எப்பொழுது வரும் என்பது கடவுளுக்கே தெரியாது என்பதுதான் இதன் பொருள். ஆனால் தற்காலத்தில் மழைப்பேரும் மகப்பேரும் என்பதனை குழந்தை பிறக்கப் போகும் நேரம், தான் கர்ப்பமாக இருக்கக்கூடிய நேரம் எது என்று கடவுளுக்கே தெரியாது என்று சொல்லக்கூடிய நிலையில் இந்த திருட்டு கர்ப்பம் எனப்படும் Cryptic Pregnancy அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. வருங்காலம் எங்கே செல்லுமோ நமக்கு தெரியவில்லை. எங்கே செல்லும் இந்த பாதை என்று கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.